ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா Tata Nano ட்விஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம ஒரு 24 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வண்டி எடுக்கும்போது 73,160 இருக்குது, பார்த்துக்குங்க. நம்ம போயிட்டு திரும்பி வரும்போது எவ்வளோ மீட்டரில் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு 200 ருபீஸ் பெட்ரோல் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இன்றைக்கி பயணம் பண்ண போகிறது வெறும் 24 கிலோமீட்டர் மட்டும்தான். போயிட்டு வந்து நான் உங்களுக்கு மீட்டரை காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 24 லிட்ரு டேங்க் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம 200 பெட்ரோல் போட்டாலும் இந்த எண்டு அடிச்சுட்டு தான் இருக்கும். ஃபியூலு லாஸ்ட்டில் இருக்குன்னு காட்டி ரெட் லைட் அடிச்சுட்டே இருக்குது பாருங்கள். அது வந்து உங்களுக்கு ஆஃப் டேங்க் ஆகணுன்னா ஒரு 500 பெட்ரோல் போட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இல்லைன்னா அந்த ரெட்டை அடிச்சுட்டு தான் இருக்கும். என்னோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்காக தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். அவங்கள பிக்கப் பண்ணிட்டோம். மறுபடியும் நம்ம கொசப்பூர் போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம 200 ரூபா பெட்ரோலில் 27 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டாடா நேனோ எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு காட்டுறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. 27 கிலோமீட்டர் 160 எடுத்தோம். 187 நம்மளோட ட்ரிப்பு முடிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jafru Shami சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.